ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது பிக் பாஸ்னுடைய ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பற்றி பார்க்க போகிறோம். இந்த ப்ரோமோ டீட்டெயில்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாமினேஷன் ப்ராசஸ் நடக்குது. அதில் யார் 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 யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாமினேட் பண்ணுறாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் தான் இதில் பார்க்க போகிறோம். இந்த நாமினேஷன் எப்பவுமே கன்ஃபெக்ஷன் ரூமில் தான் நடக்கும், இல்லைனாக்கா லிவிங் ஏரியாவில் டைரக்ட் நாமினேஷன் நடக்கும். இப்போ டிஃப்ரெண்ட்டாக என்ன பண்ணுறாங்கனாக்கா கார்டன் ஏரியாவில் டோர் கிட்ட வச்சு நேமில் எழுதி கசக்கி தூக்கி டோர் கிட்ட வெளியே போட்டுடணும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நாமினேஷன் ப்ராசஸ் நடக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா யார் யார் நாமினேட் பண்ணுறாங்க அப்படின்றது தான். வினோத் வந்து ரம்யாவை நாமினேட் பண்ணுறாப்புல. அவர் சொல்கிற ரீசன் வந்து ரம்யா வந்து ஹெல்த் இஷ்யூ வச்சே கேம் விளையாடிட்டு இருக்காங்க, ஒரு ஹெல்த்தியாகவே விளையாட மாட்டேன்றாங்க. திவ்யா வந்து கமருதீனை நாமினேட் பண்ணுறாங்க. பார்வதி அரோரா வச்சு ஒரு கேம் விளையாடிட்டு இருக்காப்புல. அவங்க ஆதிரை வந்து இந்த வீட்டை விட்டு வெளியே போகிற வரைக்கும் எஃப்ஜே நாமினேட் பண்ணிகிட்டே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு கோவத்தில் இருக்கிறாங்க. எஃப்ஜேனால தான் நம்ம வெளியே போகணும் அப்படின்ற மாதிரி முழுமையாக நம்புகிறாங்க. கோவம் இருக்க தானேங்க செய்யும். நம்ம விளையாட வந்துட்டு இந்த மாதிரி பண்ணிட்டோம், எஃப்ஜே கூட சேர்ந்து இந்த மாதிரி ஒன்று பண்ணிட்டோம், ஆனால் எஃப்ஜே மேலேயே பழி போடுறோம் நம்ம அப்படின்ற மாதிரி உணராமல் அவங்க எஃப்ஜே மேலேயே பழி போட்டுட்டு இருக்காங்க. விக்கல் விக்ரம் ஆரம்பத்துலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரம்யாவை பிடிக்காம தான் போயிட்டு இருக்கு. இப்போ அவர் நாமினேட் பண்ணுறாரு ரம்யாவை. அதாவது வந்து என்ன சொல்கிறாருனாக்கா கோழத்தனமாக விளையாடுறாங்க. அதை பேசிக்காக என்னன்னாக்கா அந்த உடம்பு சரியில்லை அப்படின்ற கான்செப்டை வச்சு தான் விளையாடிட்டு இருக்காங்க. எப்போ பார்த்தாலும் உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லை சொல்கிறாங்க இல்லையா, அதை வச்சு தான் இப்போ விக்கல் விக்ரம் நாமினேட் பண்ணுறாப்புல. சாண்ட்ரா வந்து அவங்களுடைய வன்மத்தை கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. வியானாவை நாமினேட் பண்ணுறாங்க. சுத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா கேமே விளையாடலையா. ஏமா போன வாரம்லாம் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தீங்க, நீங்கள் கேமே விளையாடலன்ற சொல்கிறீங்க. அதாவது உங்கள் கூட உட்காந்து ஜிக்கடிச்சிட்டே உட்காந்துருந்தாக்கா அவங்களாம் வந்து எந்த விதமான தப்பு பண்ணாலும் நல்லவங்க, நீங்கள் நாமினேட் பண்ண மாட்டீங்க. அவங்க வந்து உங்களை கண்டுக்கல அப்படின்னாக்கா நீங்கள் நாமினேட் பண்ணுவீங்களா? போன வாரம்லாம் நீங்கள் தானே பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தீங்க, ராதா கேரக்டர் அவ்வளோ சூப்பராக பண்ணாங்க அப்படின்னு நீங்கள் தானே சொன்னீங்க. உங்களுக்கெல்லாம் ஹீரோயின் சான்ஸ் வரிசையாக வரும் அப்படின்னு நீங்கள் தானே சொன்னீங்க. இப்போ என்னம்மா இந்த மாதிரி சொல்கிறீங்க? விஜய் வந்து சமகானில் இருக்கிறான் ரம்யா மேலே, அவங்களுடைய அதிகாரத்தை வந்து துஷ்பிரயோகம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுபிக்ஷா வந்து சபரியை நாமினேட் பண்ணுறாங்க. அவங்க சொல்கிற ரீசன் கரெக்ட் தாங்க. எப்போ பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நல்ல வேஷம் போட்டுட்டு இருக்கிறாப்புல. யார் அழுதாலும் சரி போய் கன்சோல் பண்ண ஆரம்பிச்சிடறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நல்ல வேஷம் போட்டுட்டு இருக்காரு. அதை பார்க்கறதுக்கே ரொம்ப எரிச்சலாக இருக்குது. இதே மாதிரி எனக்கு ஃப்ரெண்டு வெளியே இருந்தாங்கன்னா நான் தலைமையிலே கொட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டிடுவேன். யார் அழுதாலும் சரி முன்னாடி போயிட்டு கன்சோல் பண்ணிக்கிறது, இதே உனக்கு வேலை. அவங்க எவ்வளோ கேவலப்படுத்தினாலும் சரி, எவ்வளோ அசிங்கப்படுத்தினாலும் சரி, அதே வேலை பண்ணிட்டு இருக்க. விஜய் பார்வதி தவிர்த்து மீதி எல்லாருமே வந்தாங்கனாக்கா வெளியே போகிறதுக்கு இந்த ஒஸ்ட் பிளேயருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நல்ல சான்ஸ் இருக்கும். வணக்கம் மக்களே, நன்றி மக்களே.